இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரயில்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய ஐஆர்சிடிலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியோட டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க, அதில் ரெண்டு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, ரெண்டு டிக்கெட் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா இதற்கான சொல்யூஷன் என்ன, நீங்கள் ரயிலில் பயணிக்க முடியுமா அல்லது உங்களுக்கு ரீஃபண்ட் கிடைக்குமா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முழுக்க முழுக்க வந்து இந்த train ticket பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இதில் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிருந்தால் என்ன பண்ணுறது, கன்ஃபார்ம் ஆகலைன்னா என்ன பண்ணுறது, ரயில்வே இதற்காக என்ன முடிவு எடுத்திருக்காங்க, இதற்காக ரயில்வே விதிகள் என்ன சொல்லுது, உங்கள் மேலே ஃபைன் போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த விதிகள் வெளியாக இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. தற்பொழுது நடைமுறையில் இந்த விதிகள் இருக்கு. இந்தியன் ரயில்வே இதற்காக ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை சொல்கிறாங்க. இனிமேல் இந்தியன் ரயில்வேல நீங்கள் வந்து பயணிக்க முடியாது. வெயிட்டிங் லிஸ்ட்டு உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வந்து வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் வந்து பயணிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கக்கூடிய பேசஞ்சர் யார் யாரெல்லாம் பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக இதை வந்து அன்கன்ஃபார்ம்டு டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் உங்கள் கையில் இருக்குன்னா அது வந்து அன்கன்ஃபார்ம்டு டிக்கெட். இதை வச்சு நீங்கள் வந்து ஸ்லீப்பர் கோச்சில் அல்லது ஏசி கோச்சில் நீங்கள் வந்து பயணிக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வந்து ட்ரெயினில் பயணிக்கலாம். அது எப்படி பயணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் வந்து ஃபுல்லி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்க ஆன்லைனில் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் அப்படிங்கிறது வந்துடும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஆஃப்லைன் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி நீங்கள் கிளைம் பண்ணணும்னா நீங்கள் டேரெக்டாக வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு தான் வந்து கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை தான் சொல்லியிருக்காங்க. இதை இன்னும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இனி இந்தியன் ரயில்வே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி வந்து யாருமே பார்த்தீங்கன்னா இது போன்ற பயணங்கள் வந்து ரயில்வேல பண்ண முடியாது, ட்ரெயினில் பண்ண முடியாது. இது வந்து இம்ப்ராப்பர் டிக்கெட் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இம்ப்ராப்பர் டிக்கெட் அப்படின்னா என்னன்னா நீங்கள் வந்து ஒரு கோச்சில் டிக்கெட் எடுத்துட்டு இன்னொரு கோச்சில் வந்து பயணம் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஸ்லீப்பர் கோச்சுக்கு டிக்கெட் எடுத்திருப்பீங்க, அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். அதில் பயணிக்காமல் நீங்கள் போயிட்டு ஏசி கோச்சில் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அதற்கான ஃபைனும் வந்து போடுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கன்ஃபார்மான டிக்கெட்டே நீங்கள் வச்சுருந்தாலும் நீங்கள் ஏசி கோச்சில் பயணம் பண்ணீங்கன்னா, ஸ்லீப்பர் கோச்சில் டிக்கெட் எடுத்துகிட்டு கன்ஃபார்ம் ஆயிருச்சு, ஆனால் நீங்கள் வந்து ஏசி கோச்சில் பயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃபைன் விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா அந்த இடத்துல ஃபஸ்ட்டு உங்களுக்கு அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனது பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச்சில், ஆனால் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது ஏசி கோச்சில்னா உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இது வெயிட்டிங் லிஸ்ட்டு ஸ்லீப்பர் கோச்சில் இருக்குது, ஆனால் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதற்கும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, ஃபைன் போடுவாங்க. டிக்கெட் பொறுத்தவரைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறைப்படி வந்து நீங்கள் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட் வச்சிருந்தா மட்டுமே ட்ராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டு டிக்கெட் உங்களுக்கு நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்க, ரெண்டு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, மீதி ரெண்டு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலைன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயணம் பண்ண முடியும். ரிலேட்டிவாக இருந்தால் மட்டுமே பயணம் பண்ண முடியும், குரூப் டிக்கெட்டாக இருந்தால் மட்டுமே பயணம் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க, நல்லா பாருங்கள். ஃபோர் ரிலேட்டிவ் வந்து டேராடூன்லேருந்து டெல்லிக்கு வந்து பயணம் பண்ணும் பொழுது வந்து ஹெவி டிமாண்ட் மூலமாக அவங்களுக்கு ரெண்டு டிக்கெட் மட்டுமே கன்ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி ரெண்டு டிக்கெட் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட் கேட்டகரியில் போயிருது அப்படின்னா அவங்க வந்து ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் இப்போ டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அது வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும் பொழுது ஸ்லீப்பர் கோச்லேயோ அல்லது ஏசி கோச்லேயோ, ஏசி கோச்லேயே நிறைய இருக்குது, செகண்ட் கிளாஸ், த்ரீ கிளாஸ், எக்கனாமிக்னு நிறைய இருக்குது. அதிலெல்லாம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. டிடிஆர் உங்கள் மீது வந்து ரயில்வே ஆக்டு செக்ஷன் நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது படி வந்து வயலேஷன்ஸ் ஃபைன் வந்து போடுவாங்க, ஹெவி ஃபைன் போடுவதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆன்லைனில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிடுறீங்க, ஃபுல்லாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா சார்ட் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு அப்புறம் வந்தும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஐஆர்சிடிசி சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய டிக்கெட்டை வந்து கேன்சல் பண்ணி ரீஃபண்ட் பண்ணிடும். அஸ் பர் ரூல் இரநூத்தி பதிமூணு ஏ படி வந்து இந்தியன் ரயில்வே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு விதியின்படி வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஃபிசிக்கல் கேன்சலேஷன் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதாவது நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ரயில்வேல டிக்கெட் எடுத்திருக்கீங்க, ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக போயிட்டு கேன்சலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் வந்து ஒருவேளை வெயிட்டிங் லிஸ்ட் பேசஞ்சராக இருந்தீங்கன்னா நீங்கள் ரயிலில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒருவேளை உங்கள்கிட்ட ஃபுல்லாக வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு டிக்கெட் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ண முடியும். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போயிட்டு அன்ரிசர்வ்டு டிக்கெட் எடுத்து தான் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒன்று, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷன்லையோ அல்லது அடுத்து உடனே வரக்கூடிய ஸ்டேஷன்லையோ அல்லது யூடிஎஸ் மொபைல் ஆப் மூலமாகவோ நீங்கள் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக நீங்கள் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த அன்ரிசர்வ்டு டிக்கெட் எடுக்காமல் நீங்கள் வந்து ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா அதற்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபைன் போடுவாங்க. அன்அத்தரைஸ்டு ட்ராவல் அப்படிங்கிற மாதிரியும் இது வந்து பனிஷபிள் அப்படிங்கிற மாதிரியும் செக்ஷன் நூற்றி முப்பத்தி ஏழு ரயில்வே விதியின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் அப்படிங்கிறது போடுவாங்க. இதனால் டிக்கெட் புக் பண்ணுறவங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சு புக் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் தற்பொழுது வந்து அப்டேட் ஆயிருக்கு, எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே பண்ணுவோம். பாய்.